வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாமக்கல் மேற்கு மாவட்டம் மல்லசமுத்திரம் தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக வீரப்பூர் கோவிலில் நடைபெற்ற பூஜையில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் உடன் மாநில துணை பொதுச் செயலாளர் A K P Chinraju M P, மாநில பொருளாளர் K K C Balu, Namakkal மேற்கு மாவட்ட செயலாளர் நதி ராஜவேல், நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன், வடக்கு மாவட்ட செயலாளர் செல்வராஜ் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். ஈரோடு ஜி எலைட்டின் புதிய தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் சக்தி டயர்ஸ் பழனிசாமி அவர்களை kongunadu மக்கள் தேசிய கட்சியின் ஈரோடு கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் kongu கோவிந்தராஜ் அவர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். குஜராத் அருகே நடுக்கடலில் படகில் கடத்தப்பட்ட ரூபாய் அறுநூறு கோடி மதிப்பிலான எண்பத்தி ஆறு கிலோ போதைப் பொருள்கள் பறிமுதல். கடத்தலில் ஈடுபட்ட பதினான்கு பாகிஸ்தானியர்கள் கைது. இலங்கையின் ஹம்பந்தோடா ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்தின் நிர்வகிக்கும் ஒப்பந்தத்தை வென்றது இந்தியா ரஷ்யா கூட்டு நிறுவனம். இலங்கையில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரிப்பதாக கூறப்படும் சூழலில் விமான நிலைய நிர்வாகம் இந்தியாவின் ஷாயூர்யா ஏரோநாட்டிக்ஸ் வசமானது. கொடைக்கானல் வனப்பகுதியில் நான்காவது நாளாக பற்றி எரியும் காட்டுத்தீ. பச்சை பசேல் என காட்சியளித்த மலைமுகடுகள் சாம்பல் மேடுகளாக காட்சியளிக்கும் நிலையில் தீயை அணைக்க தொடரும் போராட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதிகளில் போதை ஊசி விற்பனை செய்த இரண்டு சிறார் உட்பட பத்து பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து போதை மாத்திரைகள் மற்றும் ஊசிகளை பறிமுதல் செய்யப்பட்டன. முப்பத்தி எட்டு ரூபாய் மாத்திரையை தண்ணீரில் கரைத்து ஊசி மூலம் ஏற்றி ஒரு ஊசி ஆயிரம் ரூபாய்க்கு விற்று கொள்ளை லாபம் பார்த்து வந்தது விசாரணையில் தெரியவந்தது. நூத்தி இருபத்தி நான்கு ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ள புதிய கிரகத்தை கண்டுபிடித்துள்ள ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி உயிர்கள் வாழவும் வாய்ப்புள்ளதாக தகவல். இந்த கிரகத்திற்கு கே டூ எயிட்டீன் பி என பெயரிடப்பட்டுள்ளது. டெஸ்லா நிறுவனர் எலன் மஸ்க் மின்சார வாகனங்கள் உற்பத்தியில் உலகில் முன்னணி வகிக்கும் சீனாவுக்கு முன்னறிவிப்பு ஏதுமின்றி திடீர் பயணம் மேற்கொண்டார். சீனாவில் உயர் அதிகாரிகளுடன் பேச்சு நடத்தவுள்ள எலன் மஸ்க் கார்களை முழுவதுமாக தானே இயக்கும் எஃப் எஸ் டி மென்பொருள் உற்பத்தியை பற்றி ஆலோசனை நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கேள்விகளுக்கு சமூக ஊடகங்கள் மூலம் பதிலளித்த எலன் மஸ்க் சீன மக்களுக்கு விரைவில் எஃப் எஸ் டி மென்பொருள் கிடைக்கும் என்று கூறியுள்ளார். ஒரு மணி நேரத்திற்குள் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி மூன்று மரங்களை கட்டியணைத்து வித்தியாசமான கின்னஸ் சாதனை படைத்துள்ளார் கானாவை சேர்ந்த அபுபக்கர் தஹிரு. இந்த சாதனையின் போது இரண்டு கைகளும் மரத்தை சுற்றியிருக்க வேண்டும் என நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது.
ஃபைட் கேண்டிடேட்ஸ் தொடரில் வெற்றி பெற்ற tamilnadu டைச் சேர்ந்த செஸ் வீரர் குகேஷை பாராட்டும் விதமாக ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சத்திற்கான காசோலை மற்றும் கேடயத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.